அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த நிகழ்ச்சியில் 2023ஆம் ஆண்டு முடிஞ்சு 2024 புத்தாண்டு பிறக்க போகுது. அதற்கான பலனை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்குது இந்த புத்தாண்டு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் அதிகமாக இருந்தால் எவரும் எப்படி சொல்லலாம், எல்லோரும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. பணப்பெருக்கம் அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டேயும் காசு பணம் புழக்கங்கிறது அதிகமாக தான் இருக்கும். யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. காலசக்கரத்தில் லாபம் தர வீடான 11வது வீடு தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் தனஸ்தானத்தில் குரு பகவானும் வரப்போகிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் என்ன நடக்கும்னா உங்களுக்கு அதாவது நாட்டில் உள்ள அனைவருக்குமே பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சரி, இது பொதுவாக இருக்குது. இந்த 2024 புத்தாண்டு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த புத்தாண்டு பிறக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான கிரக நிலைகள் எங்கெங்கே யார் இருக்கா, இவங்களால் என்ன பலன் கிடைக்கும் இந்த 12 ராசிகளுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் புதன் வக்கிர நிலையில் சஞ்சரிக்கின்றனர். மூன்றாம் இடமான தைரியம் இளைய சகோதர ஸ்தானத்தில் சூரியனும் மற்றும் செவ்வாய் சஞ்சாரம் நடக்க உள்ளது. ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சாரம் நடக்கிறது. ஏழாம் இடத்துல கலத்தரஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது இருக்கார். ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசியில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதே போல சனி பகவானும் மூன்றாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கார். ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியிலும் பத்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தின் மீதும் விழுகின்றார். மே 1ஆம் தேதிக்கு பேரு குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். முக்கிய கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கான இந்த 2024 புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை வழங்கும் என்று நாம் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கடந்த 2.5 வருஷம் 3 வருடங்களாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க.
அதனால் நீங்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனக்கலக்கம், மன கஷ்டம், வெளியில் சொல்ல முடியாத துன்பங்கள் இது மாதிரி நிறையாவுக்கு அனுபவிச்சிருப்பீங்க. அவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவித்த உங்களுக்கு இந்த 2024 எப்படா பிறக்கும் எப்படா பிறக்கும்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களில் ஒருவர் தான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் இப்போ விடிவு காலம் பிறந்துடுச்சு. அகப்பட்டவனுக்கு அஸ்தமத்து சனி. நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே வந்து லாக் ஆகிட்டீங்க. பொருள் சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, வாழ்க்கை, மனைவி, குழந்தைகள், நிர்வாகம், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து கெட்ட பேர், நாலு இடத்துல போய் நிற்க முடியாத அளவுக்கு உங்களோட வந்து அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு அவமானங்கள் இருக்கும். தலை நிமிர்ந்து வெளியில் நடக்க முடியல, அந்த அளவுக்கு கஷ்டங்களையே அனுபவிச்சுட்டு வந்த மிதுனராசி என்பர்களுக்கு வா இறைவா எப்படியாச்சும் என்னை காப்பாற்றி கொடு, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியல, என்னை காப்பாற்றி கொடு, இல்லை என்ன என் ஜோலியை முடிச்சு கொடு அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மனநிலைமை இப்போ இருந்துகிட்டு இருந்திருக்கும். இதுக்குன்னா ஒரு விடிவுகாலம் பிறக்கிற அளவுக்கு தான் இந்த 2024 வந்திருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருந்தும் ஒரு அளவுக்கு பிரயோஜனம் கிடையாமல் இருந்திருக்காரு. குரு பேருக்கு தான் லாபத்தில் இருந்தாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் அவரும் கொடுக்கல. ராகுவும் லாபத்தில் தான் இருந்தார், அவராலையும் எந்த பலனும் இல்லை உங்களுக்கு. இப்படிங்கிற காலத்தை தான் நீங்கள் கடந்த ஆண்டுகளில் கழிச்சிருப்பீங்க. இந்த 2024 பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி நீங்கி போய் சனி பகவான் வந்து 9வது வீட்டில் உங்கள் ராசிலேயே வர்றாரு. இந்த வருட தொடக்கத்திலேயே உங்களோட ராசிக்கும் குரு பகவானும் இருக்கார். அதாவது லாபஸ்தானத்தில். 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தில் ராகு இருக்கார். 4வது வீடான சுகஸ்தானத்தில் கேதும் இருக்கார். இப்படிப்பட்ட அமைப்பு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு கூட்டு சேர்க்கையாக எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்காங்க. அதனால் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏகப்பட்ட கடன் தொல்லைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் முதல்ல அவர் தூக்க போகிறாரு. அது எப்பட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலை இல்லாமல் இருந்திருப்பாங்கல்ல இந்த மிதுன ராசி என்பவர்கள்னா, அவங்களுக்குன்னா படித்த படிப்பிற்கான வேலை கண்டிப்பாக கிடைக்க போகுது. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு மேலேயே அதற்கான அறிகுறிகள் உங்களுக்கே தெரியும். இது வரைக்கும் நீங்கள் கடனால் துன்பப்பட்டுட்டு இருந்த உங்களை எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா, நல்லா ஹிட்டாக படம் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு தொடர்ந்து ஃபெயிலர் ஆகும். ஆனால் திடீர்னு ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க பாருங்கள், அது மாதிரி இப்போ கொடுத்து நீங்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு நீங்கள் வளர போகிறீங்க. அந்த அளவுக்கு விஸ்வரூப வெற்றி எடுக்க போகுது. நீங்கள் வந்து தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பில் இருக்கட்டும், இதனால் பண வரத்து வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் உண்மை என்றால் இதுக்கப்புறம் நீங்கள் இருக்க வேண்டிய இடமே வேறு. அது என்னங்கிறது தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது.
அடித்து சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பணவரத்து அதிகரிக்க போகிறது. இப்போ வேலை கிடைச்சதும் உங்களுக்கு இந்த கல்யாண தடங்கள்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அது பூரா தீர்த்து வச்சுருவார் சனி பகவான். எப்பட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாதவனுக்கு எவன்டா பொண்ணு கொடுப்பான், அவன் வெட்டி பையன், அவன் ஊரை சுற்றிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்களா. அதனால் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்க. அப்படி இருந்த உங்களுக்கு இப்போ கல்யாணமும் கைகூடும். இதுக்கு முன்னாடி இருந்த குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து போதா, கல்யாணமும் கை கூடுதா, இது மாதிரி குடும்ப ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போடும். அப்போ 4 பேருக்கு முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நடக்கலாம். முற்காலத்தில் இருந்த கெட்ட பெயர்கள் அவப்பெயர்கள் எல்லாம் நீங்கி போயிடும். அந்த அளவுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் வருது. யார் யாருன்னா உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போ அப்படின்னு கேவலமாக பேசுனாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீங்க. அந்த அளவுக்கான பவர் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படியேப்பட்ட பவரை உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்படியேப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. லாபஸ்தானத்தில் வேற குரு பகவானும் இருக்கார். எப்போ வராரு? ஏப்ரல் 21. லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு வராரு. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சனி பகவான் கொடுக்குறத குருவால் தடுக்க முடியாது. போதாத குறைக்கு 10ல் இருக்க ராகு பகவானும் தொழில் அமைச்சு கொடுக்குறதுல அவர் கெட்டிக்கார், அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. 9ல் வேற சனி பகவான் இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்? தொழிலை மேலே மேலே வளர்ச்சியை உண்டாக்கி கொடுப்பாரு. வேலை செய்கிறவங்க கூட தொழிலதிபர் ஆகிறதுக்கான யோகமும் வந்துடும். ஒரு நிர்வாகம் வச்சுருந்தா இன்னொரு நிர்வாகம் உற்பத்தி பண்ணுறதுக்கான தன்னம்பிக்கை, பண உற்பத்தி எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதே மாதிரி வீடு கட்டி குடிபெயரலாம், அதற்கான யோகமும் வந்துடுச்சு. கண்டிப்பாக வீடு கட்டி குடி போயிருவீங்க, எழுதி கொடுக்குறேன். அப்போ தான் வேலைக்கு போன மாதிரி இருக்கும். சம்பாரிச்சிட்டான், வீடு கட்டிட்டான், 4 பேர் பேசுவாங்க உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கும் பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். பெற்றவங்களுக்குன்னா பார்த்தா, ஆஹா நம்ம புள்ள நம்ம கனவை நிறைவேற்றிடுச்சு அப்படிங்கப்பட்ட சந்தோஷத்தை நீங்கள் பெற்றவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க. சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் உடல் ரீதியாக உடல் நிலையத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் கஷ்டங்கள் துன்பங்கள் நிறையா பட்டுட்டீங்க. காசுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா நம்மள்ட்ட காசு இல்லையே, காசு இருந்தால் தானே இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் அனுபவிக்க முடியும். வெளியில் போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட போகலாம், நல்லது கெட்டது ட்ரெஸ் எடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இது எதுவே முடியாமல் இருந்துச்சு. இப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தபோது தான் அப்போ நம்மளால் பார்த்துக்க முடியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ உங்களுக்கு காசு வரும், பணம் வரும், செல்வம் வரும். இதை சேர்த்து வைக்கணும். அதே நேரத்தில் உடலையும் உடம்பையும் நீங்கள் கவனத்தோட பார்க்க வேண்டும். சரி, நம்மள்ட்ட தான் காசு இருக்குன்னு தீய பழக்க வழக்கங்கள் அண்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் குறைச்சிக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டாரத்தில் நல்ல நண்பருடன் பழகுவது மிகவும் அவசியம். கூடுவார் தோஷம் சரியில்லைன்னா உங்களையும் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக்கிவிடும். அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சியாகி விரயஸ்தானத்திற்கு வந்த பிறகு சுப விரய செலவுகளாக நிறையா பண்ணலாம். கல்யாணம் பண்ணலாம், காது குத்தலாம், வீடு கட்டலாம். இது மாதிரி நிறைய சுப விரய செலவுகளாக நீங்கள் மாற்றணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு, உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச கட்டுமான பணிகளுக்கு உதவி செய்யுங்க. அது உங்களை மேலும் மேலும் வளர்கிறதுக்கு உதவி செய்வார். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஊரில் அம்மன் திருவிழா, விநாயகர் சதுர்த்தி, சிவன் ஆலயங்கள், இது மாதிரி உங்களால் முடிஞ்சவங்களுக்கு விசேஷ நாளில் போயிட்டு ஒரு 50 பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்கள். சிறந்ததிலே தானம் அன்னதானம். அதை செஞ்சிங்கனாவே உங்களை மேலே மேலே வளர வைப்பாங்க. இதையெல்லாம் செஞ்சிங்கனாலே இந்த 2024 புத்தாண்டு உங்களுக்காகவே ஜாக்பாட் அடிக்க போகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்துக்கும் விடுதலை. முக்கியமாக சொல்லணும் போனால் இந்த அவப்பெயர், அதுக்கு ஃபஸ்ட்டு விடுதலை கிடச்சிரும். இந்த அவப்பெயர்னா எல்லாத்தையும் முடிஞ்ச பிறகு அவப்பெயர்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நம்மளுக்கு. விஸ்வரூப வெற்றி தான் உங்களுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இந்த அஷ்டம சனியில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், இந்த முடிஞ்ச அளவுக்கு தானத்தை மட்டும், அன்னதானம் மட்டும் கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.